வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து பாண்டியன் ஸ்டோரில் நான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னலாம் இருக்குன்னு shorts நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் பற்றிலாம் நான் பேச போகிறதில்ல. ஸோ ப்ரைடல் ஸ்வெட்டர் செட்டு வந்து நம்ம எப்பவுமே சவுகார்பேட் தானே போய் எடுப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப எமர்ஜென்சி இல்லைனா எனக்கு நியர்பையில் வேணும்னா டி நகரில் வந்து பாண்டியன் ஸ்டோரில் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு வந்து ப்ரைடல் செட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டார்டிங் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து அவங்ககிட்ட ப்ரைடல் செட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம பல்க் பர்ச்சேஸ் பண்ணுறோம், பல்காக வந்து இந்த மாதிரி பீட்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி தரோம் அப்படின்னா one of the best option வந்து Pandian Store. எல்லாமே வந்து தேர்ட்டி ருபீஸில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்விசிபிள் செயின் இருக்குல்ல நெக்லஸ்லாம், அது வந்து இப்போ trending இல் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா அதுவுமே பாண்டியன் ஸ்டோரில் எல்லா கலர்லையுமே வந்து க்ரீன், ரெட் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து மேலே நீங்கள் தேர்ட் ஃப்ளோர் போனீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள், நீங்கள் gift items, home decor items, இல்லைனா ஏதாவது யூனிக்காக ஒருத்தவங்களுக்கு gift கொடுக்கணும், இல்லைனா சில விஷயங்கள்லாம் ஆன்லைனில் பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் இது எங்கே கிடைக்கும். ஸோ நான் ஆஃப்லைனில் எல்லாராலுமே வந்து ஆன்லைனில் வாங்குறது நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க. ஆஃப்லைனில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டோர்ஸ் போயிட்டு நாங்கள் போயிட்டு பார்த்து வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், நிறைய பேர் விரும்புவீங்கள்ல. ஸோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக Pandian Store போய் நீங்கள் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ஹரிபரியாக சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும் அந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி போனீங்கன்னா பாண்டியன் ஸ்டோருக்குள்ளே நம்ம வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ பொறுமையாக ரிலாக்ஸ்டாக என்ஜாய் பண்ணி போய் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய குவான்டிட்டிஸ் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது, ப்ரைஸ் ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரொம்ப ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என் பசங்கக்கிட்டேயும் வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக இந்த மந்தில் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறோம், Pandian Store போயிட்டு உங்களுக்கு தேவையானதை நாங்கள் கொடுக்குற பட்ஜெட்குள்ளே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் கொடுத்துருக்கோம். அவங்களும் பயங்கர ஹாப்பி. வால் கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக ஆஃபீஸ்க்கு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. ஸோ அதுதான் நான் சொல்கிறேனே, இதுதான் இல்லை நான் இதுதான் அதுதான் நான் வந்து தனித்தனியாக சொன்னேன்னா அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டே வாங்கும் வரும். எப்படி தான் இவங்க இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து ஒரே இடத்துல அதுவும் கம்மியான ப்ரைஸில் தராங்கன்னு தெரியல. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான நிறைய ஐட்டங்கள், ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான ஏ டு Z எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து இது இருக்குமா அது இருக்குமா நம்ம ஒரு ஒரு ஸ்டோராக ஏறி இறங்குறதுக்கு பதிலாக ஸ்கூல் சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கு ஸோ பெரிய பசங்களுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. என்னோடய ஃபேவரட் ஷாப் வந்து இப்போ Pandian Store ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ். முன்னாடிலாம் வந்து accessories, bangle, clips, so earrings இது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது இல்லாமல் இந்த மாதிரியான விஷயங்களுமே ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இந்த பொம்மை செக்ஷன் அப்பா ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாஃப்ட் ஐஸ்னால். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபா, அவ்வளோ அழகாக இருந்தது.
என்னோட ஹஸ்பண்டுக்கு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நூற்றி அறுபது ரூபாய், அஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் எனக்கு சாஃப்ட் டாய்ஸ்லாம் எவ்வளோ பிடிக்கும்னு. என்னோட இப்போ தான் நான் வந்து சாஃப்ட் டாய்ஸ்லாம் மெயின்டைன் பண்ணுறது இல்லை, அதுக்கு முன்னாடி அவ்வளோ வச்சுருப்பேன் நான். நிறைய நிறைய வந்து மோகா எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுன்னா அவருக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் போகிறது வந்து சாஃப்ட் டாய்ஸ் தான். நான் இது ரொம்ப அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. நிறைய இப்போ ஒரு ஒரு பொருள் எடுத்தோம்னா அது கம்மியான குவான்டிட்டி இல்லாமல் நிறைய குவான்டிட்டி வச்சுருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட்ஸ் கைண்ட் ஆஃப் வெரைட்டிஸில் வந்து நிறையவே இருந்தது, சின்னது பெருசு அந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை வந்து நான் ஒரு லிஃப்ட்டுக்குள்ளேருந்து போயிட்டு ரைட் சைடில் இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வீடியோஸாக கொடுத்துட்ருக்கேன். லெஃப்ட் சைட் போனீங்க அப்படின்னா அச்சோ டைலரிங் கிளாஸ் போகிறவங்களுக்கு டைலரிங்க்கெலாம் அவ்வளோ ஐட்டம்ஸ்ப்பா. ரெடிமேட் ப்ளவுசஸ்லேருந்து எக்கச்சக்கமாக வச்சுருந்தாங்க. நான் பார்ட் டூ வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து நான் மேக் பண்ணுவேன். ஸோ அந்தளவுக்கு வந்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அவ்வளோ விஷயங்கள், தேவையான விஷயங்கள் எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. அதுதான் உண்மை. ஸோ நம்ம ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்கு பசங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஸோ ஹுட்டில் நமக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே வந்து ஒரே இடத்துல, பாத்திரங்கள், ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு ரெண்டு விஷயத்த ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜெனி, ஜெனிஃபர் கிறிஸ்டினா, மோகனப்பிரியா, இவங்க ரெண்டு பேருமே சேனல்ஸ் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க அவங்க தனித்தனியாக. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்குமே வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா உங்களோட நீங்கள் இதை மாற்றினா நல்லாயிருக்கும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக மாற்றிப்போம். ஸோ ஆதரவு கொடுங்க. ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு தேவைகளுக்காகவும் நாங்கள் ஓடிக்கிட்டே இருக்கோம். அது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் மைண்டில் வந்து நான் இருக்கேன். ஸோ எல்லாமே நல்லா தான் நடக்கும். உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் எல்லாமே நல்லா தான் நடக்கும். என்னோட வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த ஹுட் ஐட்டம்ஸில் வந்து இந்த ஹேண்ட்பேக் எல்லாமே வந்து மாட்டி வைக்கிற மாதிரியான ஸ்டாண்டு, வளையல் ஸ்டாண்டு, இது எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நம்ம திரும்பியும் சொல்கிறேன், Pandian Store போனீங்க அப்படின்னா ஃபோர்த் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் போய் விசிட் பண்ணாமல் வராதிங்க. இந்த குட்டி மணக்கட்டெல்லாம் அவ் மணக்கட்டை இல்லை, கட்டில், கயிற்று கட்டில் அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அது வீடெல்லாம் நம்ம உங்களுக்கு ரொம்ப வீட்டை வந்து டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ணலாம். இது பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு நம்ம மருந்தெல்லாம் ஊற்றுறதுக்கு கல்லில் வச்சு இழைச்சிலாம் கொடுப்போம்ல, அந்த மாதிரி இடிக்கல், இது எல்லாமே நிறைய ரேட்டுங்க ஆன்லைன்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு, ஒன் சிக்ஸ்டி இந்த மாதிரி ப்ரைஸ்க்கு தான் இருந்தது. இதெல்லாம் எப்படி உங்களால் இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும் அப்படி தான் இருந்தது. நான் என்ன பல்லாவரம் சந்தையில் பார்த்துருக்கேன், அங்கவே விலை ஜாஸ்தி. ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லாமே வந்து ரொம்ப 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 கம்மியாக இருந்தது. இந்த விசிறிலாம் முப்பது ரூபா, நாற்பது ரூபா, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு இங்கே ஸ்டார்டிங் வந்து ஒரு டென் ருபீஸ்லேருந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கான குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இந்த டவல்ஸ்லாம் வந்து இந்த மைக்ரோ ஃபைபர் டவல்ஸ்லாம் வந்து நம்ம நிறைய தேடுவோம்ல, அதெல்லாம் இருந்தது. இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் வந்து வாட்டர் பாட்டில் மூடி, வாட்டர் பாட்டில் நல்லாயிருக்கும், மூடி நம்ம மிஸ் பண்ணியிருப்போம், இல்லைன்னா அது வந்து ப்ராப்பராக மூடாமல் ஒழுகிட்டு இருக்கும்ல, அங்கே எல்லா டைப்பில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் கொண்டு போனால் மூடி செட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே எனக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, ஏ சூப்பர்லப்பா, இவ்வளோ விஷயத்தையுமே வந்து அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்கல்ல அப்படின்னு தான் என்னோடய மைண்டு இருந்தது. ஸோ இவங்களும் வந்து அவங்கவுங்க சேனலுக்காக மாற்றி மாற்றி வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஜெனி வந்து பயங்கர ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அதை வச்சுக்கிட்டு. ஏன்னா உண்மையாலுமே அந்த சைக்கிள் எல்லாமே ஓடுச்சு. சும்மா ஏதோ ஒன்று மேக் பண்ணி வைக்காமல் அந்த குட்டி குட்டி டீட்டெயிலிங்கான ஒர்க்ஸுமே வந்து அதில் அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் மணி பேங்க் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. கண்டிப்பாக பசங்களை கூப்பிட்டு போங்க. ஸோ நீங்களுமே வந்து வீட்டுக்கு தேவையானதை குறைந்த விலையில், நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ணிடுறோன்னா நிறைய காசு கொடுத்து நிறைய விஷயங்களை ஏமாந்துடுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த கடையில் வந்து இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையவே கிடையாது. அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. நாங்கள் பொதுவாக வந்து ஷாப்பிங் நிறைய வந்து அங்கே அந்த ஸ்டோரில் வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நிறைய வந்து புது ஐட்டம்ஸ் இருந்தது. ஸோ அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல், கமெண்ட் பண்ணாமல், லைக் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப நானே அதிகமாக பிச்சை எடுக்கிறேன்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்ட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சதுதான் மறக்காமல் பண்ணுங்கள். நிறைய வந்து நல்ல விஷயங்களை வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து பயனுள்ள தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசையாக இருக்கிறது. அதற்கு உங்களோட உழைப்பும், உங்களோட உழைப்பு இல்லை, என்னோட உழைப்புக்கு உங்களுடைய வரவேற்பு தேவைப்படுகிறது. ஸோ நன்றி, வணக்கம் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.